கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட சகோதர சகோதரிகளே, யாவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய இன்றைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சீஷத்துவம். எது உண்மையான சீஷத்துவம் அப்படின்னு சொன்னால், நமக்கு முன்னாடி பேசின பிரேமா சகோதரி அவங்களும் சொன்னாங்க. அதாவது விசுவாசிகளா என்ன சொன்னீங்க?
விசுவாசன்றது யார் வேணாலும் எழும்பிடுவாங்க. ஆனா சீஷன் எழும்புறது கஷ்டம்.
ஆமாம், நீங்க படிங்க Matthew 28ஆம் அதிகாரம் வசனம் 19, 18, 19.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து.
ஆமாம், சீஷத்துவம் என்பது நிபந்தனை இல்லாம உண்மையும் உத்தமமா வந்து பின்பற்றணும். அவரை தேவனை பின்பற்றணும். தேவனுக்கு சீஷனாக அர்ப்பணிக்கணும். ஒரு மனிதனை வந்து சீஷனா மாற்றணும். அந்த மாதிரி திறமை இருக்கணும். சீஷன் வந்து ஆயுள் முழுவதும் ஆண்டவர் பாதத்துல அமர்ந்து வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அதே போல Matthew 11ஆம் அதிகாரம் 28, 29.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
ஒரு சீஷன் என்பதை முதல்ல நுகத்தை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்ட பிறகுதான் கற்றுக்கொள்ள முடியும். நுகம் என்பது தேவனுடைய ஆளுகையை குறிக்கிறது. சீஷன் என்பவன் எப்போதும் பின் செல்பவன். ஆடம்பரத்தையும் சுகபோகத்தையும் அதெல்லாம் விரும்பக்கூடாது. உண்மையான சீஷனாகவும் இருக்க முடியாது. தேவனுக்கு பின் செல்பவன் ஆஸ்தி அந்தஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. தேவனுக்கு முன்னுரிமை கொடுப்பவனே உண்மையான சீஷன். பவுலை போல நாம் தேவனோடு பின் செல்பவனே உண்மையான சீஷன். சீஷன் என்பவன் பயிற்சி கொண்டவன். ஆண்டவன் பாதத்தில் அமர்ந்திருந்து எல்லா காரியங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். தேவனுக்காக தன்னை முழுமையாக ஒப்பு கொடுப்பதாகும். தேவனை நேசிக்க வேண்டும். சீஷன் சுயத்தை வெறுக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். சீஷன் சிலுவையை எடுக்க வேண்டும். சிலுவை என்பது கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் பாடு, நிந்தை, கஷ்டங்களை சகிப்பது. உலகத்தோடு ஒத்து போகக்கூடாது. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேண்டும். தேவ செயலாக மாறி தேவனைப் போல ஆக வேண்டும், குருவைப் போல மாற வேண்டும். யோவான் 13ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
ஆமா, நம்ம கிரியையினாலே அன்பு கூறணும், அதுதான் அவசியம். அன்பு என்பது மற்றவர்களை மதிக்க வேண்டும், வசனத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். கடமைக்காக செய்யாமல் அன்பு கூர்ந்து செய்வதே தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த உலகத்திற்கு நம்ம வெளிச்சமாகவும் உப்பாகவும் இருக்க வேண்டும். கிறிஸ்தவத்தின் முக்கிய அம்சங்கள் என்னன்னா, யோவான் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள்.
ஆமா, நம்ம உபதேசத்துல நிலைத்திருக்கணும் ஒவ்வொரு சீஷனும். அடுத்ததாக மத்தேயு யோவான் 13ஆம் அதிகாரம் 34, 35.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
அது படிச்சாச்சு இல்லையா? ஆமா, யோவான் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள்.
நம்ம கனி கொடுக்கணும். யோவான் 8:31 படிச்சாச்சு. அதாவது சீஷத்துவம் என்பது நம் அன்றாட வாழ்வில் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கணும். 1 தீமோத்தேயு 4:12 படிங்க.
4
4:12.
1 தீமோத்தேயு 4:12.
உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு.
ஆமேன். அதே போல 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
ஆமா, நம்ம இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் வகையில் சாட்சியாக வாழ வேண்டும். தேவ சமூகத்தில் நேரத்தை நாம் முதலீடு செய்ய வேண்டும். ரோமர் கடைசியாக 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே.
ஆமா, நம்ம அடுத்தவங்களுக்கு சுவிசேஷம்னா ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லணும். அவங்க எப்படி நம்ம ஆண்டவரை விசுவாசிப்பாங்க? நம்ம முழு நேரமும் அது குருவை பின்பற்றி நடப்பவன் தான் உண்மையான சீஷன். நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள எல்லா ரகசியங்களும் அறிந்து கொள்ளணும். ஓமைகள் பற்றி அர்த்தங்கள் தெரிந்து கொள்ளணும். இரண்டாம் வருகையை பற்றி தெரிந்து கொள்ளணும். பிதாவை பற்றியும் இயேசு கிறிஸ்துவையும் முழுமையாக தெரிந்து கொண்டவன் தான் சீஷனுடைய பணிகளை செய்ய முடியும். நம்ம பாரம்பரியமான ஆலயங்களில் உட்கார்ந்து அங்கு போதனைகளை ஏற்றுக்கொண்டு இங்கே ஒரு கால் சத்தியத்தில் ஒரு கால் பாரம்பரியமாக நடக்கிற அந்த கூட்டத்தில் வச்சு அங்கே ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஊழியம் செய்கிறது, அதெல்லாம் முழு நேரமாக பணியில் ஈடுபடுறது தான் உண்மையான சீஷன். வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து ஐயாவுக்கு வணக்கம். நன்றி, வணக்கம்.